Vaara Valam, வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விசா டிக்கெட் ஒழுங்குகள், 2 ஜுமுஆக்கள், 2 ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்த வகையிலே மிக முக்கியமாக இஸ்லாம் கவனம் செலுத்துகின்ற விடயங்களிலே ஒன்றுதான், ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு முஃமின் அல்லது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலும் அவன் சுத்தமானவனாக பரிசுத்தமானவனாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்ப்பதை பார்க்கிறோம். இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் என்பதோடு மாத்திரம் இந்த சுத்தத்தை எங்களுக்கு சொல்லவில்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் அவனுடைய வாழ்க்கை பரிசுத்தத்தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான் என்று சொன்னார்கள். பரிசுத்தமாக ஒரு மனிதன் சுத்தமாக இருப்பது ஈமானுடைய அரை பகுதி என்று சொன்னார்கள். ஈமானையும் சுத்தத்தையும் இஸ்லாம் ஒன்றாக பார்ப்பதை பார்க்கிறோம். எந்த இடத்திலே சுத்தம் இல்லாமல் போகுமோ அந்த இடத்திலே ஈமான் இல்லாமல் போகின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனாலே தான் இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் அந்த கடமைகளிலே மிக முக்கியமான ஒன்றாக இஸ்லாம் சுத்தத்தை எங்களுக்கு வலியுறுத்தி இருப்பதை பார்க்கிறோம்.
நாங்கள் நாளாந்தம் தொழுகைகளிலே ஈடுபடுகிறோம். அந்த தொழுகைகளிலே ஈடுபடுகின்ற போது தொழுகையிலே நாங்கள் உதுவோடு இருப்பது என்பது தொழுகையினுடைய நிபந்தனையாக பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதன் சுத்தம் இல்லாமல் அந்த தொழுகைக்குள்ளே அவன் நுழைய முடியாது. அந்த சுத்தத்திலே மிக முக்கியமாக நாங்கள் பார்த்தால் எங்களுடைய உடலினுடைய எல்லா சுத்தங்களும் அதிலே உள்ளடங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லௌலா அன் அஷுக்க அலா உம்மதி லஅமர்துஹும் பிஸ்ஸிவாக் என்று சொன்னார்கள். என்னுடைய சமூகத்துக்கு, என்னுடைய உம்மத்துக்கு நான் கஷ்டம் கொடுப்பது இல்லை என்று இருக்குமாக இருந்தால் நான் ஒவ்வொரு உது செய்கின்ற சந்தர்ப்பத்திலும் மிஸ்வாக் செய்வது என்பதை நான் ஏவி இருப்பேன் என்று சொன்னார்கள். இந்த இடத்திலே முதலாவதாக இஸ்லாம் சொல்வது எங்களுடைய பல்லினுடைய சுத்தத்தை எங்களுக்கு இஸ்லாம் சொல்கிறது, எங்களுடைய வாயினுடைய சுத்தத்தை எங்களுக்கு சொல்கிறது. உண்மையிலே இந்த வாயினுடைய சுத்தம் என்பது ஈமானோடு தொடர்பான ஒன்றாக இருக்கிறது. நாளை மர்ம நாளையிலே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தருகின்ற ஒன்றாக இந்த சுத்தத்தை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய கடைசி நிலைமை, அவனுடைய ரூஹு கைப்பற்றக்கூடிய கட்டத்திலும் கூட அவன் நல்ல முறையிலே மிஸ்வாக்கு செய்யக்கூடியவனாக, சுத்தமானவனாக, தன்னுடைய வாயை பரிசுத்தப்படுத்தியவனாக இருப்பானாக இருந்தால் அவனுக்குரிய பாக்கியங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நாட்களை பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கடைசி கட்டமாக இருக்கிறது. இந்த கட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரர் வருவதை பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்திலே இருந்த அந்த மிஸ்வாக் அதனை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பயன்படுத்துவதற்கு விரும்புகிறார்கள் என்பதனை விளங்கிக் கொண்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இதன் காரணமாக அதனை எடுத்து நன்றாக மென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஸ்வாக்கு செய்கின்ற அந்த விடயத்தை மேற்கொண்டார்கள். இவ்வாறுதான் இஸ்லாம் அந்த எல்லா விடயத்திலும் அந்த சுத்தத்தை எங்களுக்கு சொல்கிறது. இவ்வாறு ஒதுவிலே முதலாவது அந்த மிஸ்வாக்கை சொல்கின்ற இஸ்லாம் தன்னுடைய முகத்தை நல்ல முறையிலே கழுக வேண்டும், தன்னுடைய கையை நல்ல முறையிலே கழுக வேண்டும், தன்னுடைய உடல் உறுப்புகளை நல்ல முறையிலே கழுக வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துவதை பார்க்கிறோம். மக்கள் ஒன்று சேருகின்ற இடங்களிலெல்லாம் ஒரு முஸ்லிமை பொறுத்த வகையிலே அவன் இன்னொருவருக்கு துன்பம் விளைவிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் என்னென்ன வணக்கங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வணக்கங்கள் இருக்கிறதோ அந்த கட்டங்களிலெல்லாம் ஒருவர் குளித்துக் கொள்வதை இஸ்லாம் சில நேரத்திலே கடமையாகவும் சில நேரத்திலே சுன்னத்தாகவும் ஆக்கியிருப்பதை பார்க்கிறோம். ஜும்ஆவினுடைய கடமைக்காக வேண்டி வரக்கூடியவர் குளிப்பதை இஸ்லாம் கடுமையாக எங்களுக்கு வலியுறுத்தி கூறுகின்ற ஒரு சுன்னாவாக பார்ப்பதை பார்க்கிறோம். அதே போன்றுதான் ஏனைய கட்டங்களிலே சில வணக்கங்கள் பெருநாளுடைய தினமாக இருக்கலாம். அதே போன்று மிக முக்கியமான கட்டங்களிலெல்லாம் அந்த சுத்தத்தை இஸ்லாம் சொல்கிறது. இந்த சுத்தம் என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களிலே இருக்க வேண்டும். அதே போன்றுதான் மற்றவர் இடங்களையும் நாங்கள் சுத்தப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் பார்க்கிறது. தொழுகையை நிறைவேற்றுகின்ற அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு முஸ்லிம் தொழுகைக்காக வேண்டி நிற்கின்ற போது தன்னுடைய ரப்புக்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நிலையிலே அவன் தன்னுடைய உடலை சுத்தப்படுத்த வேண்டும், தன்னுடைய ஆடையை சுத்தப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்கிறது. ஏனென்றால் இந்த சுத்தம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வெறுமனே ஆரோக்கியத்தோடு மாத்திரம் உள்ள விடயம் அல்ல. அல்லாஹுடைய அன்பை, அல்லாஹுடைய அருளை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதனாலே தான் குர்ஆன் சொல்கிறது, இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அல்லாஹு தஆலா இரண்டு சாரார்களை விரும்புவதாக இந்த ஆயத்து சொல்கிறது. ஒன்று, அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறான் என்றால் அவனை அல்லாஹு தஆலா விரும்புவதாக குர்ஆன் சொல்கிறது. இரண்டாவது குர்ஆன் சொல்கிறது, அவர் சுத்தமானவராக பரிசுத்த தன்மையுடையவராக அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த சுத்தத்தை தான் இஸ்லாம் இடங்களையும் சுத்தப்படுத்துவதை சொல்கிறது. இடங்களிலே இருக்கின்ற ஒரு பொது இடமாக இருக்கலாம், அல்லது பாதைகளாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வாழக்கூடிய அந்த சூழலை சுத்தப்படுத்துவதை இஸ்லாம் சொல்கிறது. ஈமானுக்கு நபி அவர்கள் 70க்கு மேற்பட்ட கிளைகள் இருப்பதாக சொன்னார்கள். அந்த கிளைகளிலே ஒன்றாக இமாத்தத்துல் அதா, நாங்கள் போகின்ற பாதைகளிலே அல்லது நாங்கள் இருக்கின்ற இடங்களிலே இருக்கின்ற அந்த அசுத்தங்களை அகற்றுவது என்பது ஈமானோடு உள்ளது என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று மிக முக்கியமாக அறிஞர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லது எங்களுடைய மாணவர்களுக்கு அல்லது இளம் சமூகத்துக்கு நாங்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விடயங்களிலே ஒன்றாக முதன்மைப்படுத்துவது சுத்தம் என்கின்ற விடயத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தூரம் சுத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொள்வானோ அவனுடைய வாழ்க்கை அல்லாஹ் விரும்பக்கூடிய அமைப்பிலே இருக்கும்.
இதனாலே தான் இன்னொரு பக்கத்தையும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள், இந்த சுத்தம் என்பது வெறுமனே எங்களுடைய உடலை, எங்களுடைய இடத்தை, எங்களுடைய சூழலோடு மாத்திரம் அல்ல, எங்களுடைய உள்ளத்தை கூட சுத்தம் படுத்துவதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி இருப்பதை பார்க்கிறோம். எங்களுடைய உள்ளத்திலே இன்னும் ஒருவரை பற்றிய பொறாமை அல்லது இன்னும் ஒருவரை பற்றிய ஒரு மோசமான எண்ணங்கள், இன்னொருவரை பற்றி தவறாக பார்க்கின்ற அந்த விடயங்கள் கூட எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடாது என்று சொல்கிறது. பெருமை என்கின்ற அந்த விடயங்கள் கூட எங்களுடைய உள்ளத்தை விட்டு பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றது இஸ்லாம். எனவேதான் இந்த சுத்தம் என்கின்ற மிக முக்கியமான இந்த தலைப்பு எல்லா இடங்களிலும் நாங்கள் பேசப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். சிறு வயது முதலே ஒரு குழந்தையை நாங்கள் சுத்தமாக வளர்க்கின்ற, சுத்தமாக இருக்கின்ற அந்த நிலைகளுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வெறுமனே இஸ்லாம் அந்த சுத்தத்தை ஒரு ஆரோக்கியத்தோடு மாற்றம் பார்க்காமல் அதனை எங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்திருக்கிறது. ரமலானுடைய காலத்திலே வருகின்ற நோன்போடு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுத்தத்தை சொல்லி இருக்கிறார்கள். நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் இருக்கிறது என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அந்த கட்டத்திலும் கூட, அதே போன்று நோன்பாளியினுடைய வாயிலே வருகின்ற வாடையை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்த்தி பேசியிருப்பதை பார்க்கிறோம். எனவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலே சுத்தத்தை நாங்கள் மிக முக்கியமான ஒன்றாக பார்த்துக் கொள்வோம். எங்களுடைய சுத்தத்தை நாங்கள் வெளிப்படுத்துவது என்பது நல்ல ஆடைகளை நாங்கள் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டிருப்பது என்பது இஸ்லாம் எந்த ஒரு கட்டத்திலும் எங்களுக்கு தடுக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அலங்காரமாக இருப்பதை இஸ்லாம் ஒருபோதும் தடுக்கவில்லை. அந்த அலங்காரங்கள் என்பது ஒரு காலமும் இஸ்லாம் வெறுக்கக்கூடிய நிலையிலே பார்க்கவில்லை. ஆனால் அவைகள் பெருமை என்கின்ற நிலைக்கு போகாமல் இருக்கும் நிலையெல்லாம் இஸ்லாம் அவைகளை எங்களுக்கு வரவேற்றிருப்பதை பார்க்கிறோம். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே சுத்தத்தை பின்பற்றுவோம், சுத்தத்தை பேசுவோம், சுத்தத்தோடு வாழ்வோம். எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தத்தன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த நிலைகளை அல்லாஹு தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.